Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை பாடல் பதினைந்து, தோழிகளின் உரையாடல்கள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இளமையான கிளியை போன்ற அழகிய பேச்சை உடைய பெண்ணே, பொழுது விடிந்தும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகின்றாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி சினத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ விரைவில் வந்து விடுகிறேன் என்றாள். உடனே தோழிகள், பேச்சில் நல்லவளாகிய உன் பேச்சை பற்றி நாங்கள் நன்கு அறிவோம், இவ்வளவு தூரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடமில்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விடமறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகின்றீர்களே, எல்லாரும் வந்து விட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார், அனைவரும் வந்துவிட்டனர். கம்சனின் மாளிகையின் வாசலில் தன்னை அழிக்க காத்திருந்த குவலயா பீடம் எனும் யானையை கொன்றவனும், கம்சன், சானூரான், முஷ்டிகன் ஆகிய பகைவர்களின் அகந்தையை அழித்தவனும், மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனுமான கண்ணனின் புகழை பாட விரைவில் எழுந்து வருவாய் என்கின்றனர். திருப்பாவை பாடல் பதினைந்து, தோழிகளின் உரையாடல்கள் பற்றி பார்த்தோம். இதுவரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன், வளர்க.